சிந்துஜா, இது ஒரு காதல் கதை. சார்ஜரில் போட்ட கைபேசியை எடுத்து பார்த்ததும் ஐயோ என்றிருந்தது. நூறுக்கும் மேற்பட்ட வாட்ஸ்அப் மெசேஜ் குவிந்து கிடந்தன. புது குரூப் ஒன்றில் சேர்த்து விட்டிருக்கிறார்கள். எவன் சேர்த்தான் என்றும் தெரியவில்லை. என்ன குரூப் அது என்றும் தெரியவில்லை. குரூப் பெயர் தொலைந்த சரகுகளாம். கன்றாவிகளை எழுதி கவிதைகள் என்று சொல்லிக்கொள்வதே முக்கால்வாசி பேருக்கு இப்போது வழக்கமாக போயிற்று. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இளங்கலை முடித்தவர்களுக்கான ரீயூனியன் குரூப். முக்கால்வாசி பெயர்களும் முகங்களும் மறந்து போனதால் ஆர்வமாக ஒவ்வொரு ஹாய் அலோவில் ப்ரொஃபைல் படத்தையும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த போது சிக்கினாள் தொலைந்து போன சிந்துஜா. அவள் என்னின் ப்ரொஃபைல் ஃபோட்டோவில் ஒரு குழந்தை அவள் ஜாடையில் இருக்கிறது. கல்யாணம் பண்ணிட்டா போல. பாவி, கல்யாணத்துக்கு கூட என்னை கூப்பிடலை. இப்போது எப்படி இருப்பாளோ என்ற எண்ணம் அவளின் அன்னாள் தோற்றத்தை கண்முன் கொண்டு வந்தது. சுண்டெலி மாதிரி இருந்தா. பொறியியல் இளங்கலை படிப்பின் முதல் நாளன்று அவளை பார்த்தபோது அப்படித்தான் தோன்றிற்று. சுண்டெலிக்கு இருப்பது போலவே மெலிந்த தேகம், நூற்றி அறுபது சென்டிமீட்டர் மிகாத உயரம், நீல முகம். ஆனால் அழகாக தெரிந்தாள். அதற்கு பெரிய காரணம் அவளது நான்கடி நீள அடர் கூந்தல். கிளாஸ் பெண்களெல்லாம் சேர்ந்து வயிறெறியும் அளவுக்கு அத்தனை அடர் கூந்தல். முதல் பெஞ்சில் யாரும் உட்காராத காரணத்தினால் எனக்கும் கிளாஸில் சிந்துஜாவை விட குள்ளமாக யாரும் இல்லாததால் அவளுக்கும் விரிவுரையாளரை நூற்றி அறுபது டிகிரியில் பார்க்கும் பாக்கியம் கிடைத்தது. மூன்றாவது பீரியட்டுக்கு மேல் கழுத்து வலிக்கும். அதனால் கீழே குனிந்து கதைக்க ஆரம்பித்து விடுவோம். சிந்துவுக்கு தன் ரசனை மேல் பெரிய கர்வம் உண்டு. என்னை மாதிரி யாரும் இல்லை என்பதை அடிக்கடி சொல்வாள். பாடல்களை அதன் வரிகளை இப்படித்தான் ரசிக்க வேண்டுமென விதிகள் விதிப்பாள். மணிரத்னத்தின் திராபை படத்தை கூட ஆஸ்காருக்கு தகுதியான கலை படைப்பென்று சிலாகிப்பாள். சாதாரணமானவர்களுக்கு அக்கலை நயங்கள் புரிவதில்லை என்பாள். நீ காதல் சடுகுடு பாட்டு பார்த்திருக்கியா? சூப்பி நடன அசைவுகளை அழகாக கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி அப்படி யாருமே எக்ஸ்பீரிமெண்ட் பண்ணதில்லை. அவள் சொல்வதெல்லாம் பிரம்மாண்டமாக நன்றாகத்தான் தெரியும். ஆனால் ஏனோ நம்ப தோன்றாது. முதலாம் ஆண்டு முழுவதும் அவள் சுயபுராணத்தையும் ரசனைகளையும் வேண்டா வெறுப்பாக கேட்டும் இரண்டாம் ஆண்டும் அவளின் பக்கத்து இருக்கையை சொந்தம் கொண்டாட எனக்கு காரணங்கள் இருந்தன. உணவு இடைவேளைகளில் டிஃபன் பாக்ஸை திறந்தவுடன் எனக்கென்று எடுத்து வைத்து விட்டுத்தான் அவள் உண்ணுவாள். லீவு நாட்கள் முடிந்து வரும்போது பிடித்த தின்பண்டங்கள் இருக்கும். உடம்பு முடியாத நாட்களில் வீடு வரை கொண்டு போய்விட அவள் வண்டி இருக்கும். அன்புக்காரி. அவளின் அன்பின் உஷ்ணம் பழகியவர்கள் அவளை விட்டு போக துணிய மாட்டார்கள். அதை அவளும் அறிந்தே வைத்திருந்தாள். எனக்கு வாய்க்கிற மாப்பிள்ளை கொடுத்து வச்ச வண்டி. ஆனால் எங்கள் ஊரில் மாப்பிள்ளை பார்க்கணும்னாலே முப்பதை தாண்டிய அரைக்கலங்களாக தான் பார்ப்பாங்க.
நீ ஏன் சரின்னு சொல்கிற? எதிர்த்தெல்லாம் பேச முடியாதுடி, அதான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். பிருத்திவிராஜ் மாதிரி ஒருத்தரை வந்தார். மூன்றாவது செம் சிக்னல்ல அண்ட் சிஸ்டம் எடுக்க. பெயர் ஆண்டன் பிரகாஷ், புது துணை பேராசிரியர். அச்சில் மொழி பிருத்திவிராஜ் போலவே இருப்பார். நல்ல வேளை அவ்வளவு உயரம் கிடையாது, குள்ளமாக இருந்தார். சார், நீங்கள் நடிகர் பிருத்திவிராஜ் மாதிரியே இருக்கீங்க என்று நிறைய பெண்கள் சொல்லியிருப்பார்கள் போலும். அந்த நடிகரின் உடல் மொழிகளையும் பேச்சு நடையையும் கூட நகலெடுத்தது போல் எனக்கு தெரிந்தது. சிந்துகுவுக்கு அப்படியெல்லாம் தெரியவில்லை. அட, ஒரே மாதிரி இருக்கிறவங்க செய்கையெல்லாம் கூட ஒரே மாதிரி தான் இருக்கும், நான் பார்த்துருக்கேன் என்று சொன்னதிலிருந்து அவளுக்கு அவர் மேலுள்ள ஈர்ப்பு புரிந்து போனது. கிளாஸில் உள்ள முப்பத்தி நான்கு பெண்களும் பிரகாஷ் சாரை பிடிக்கும் என்பதே அவளுக்கு பெரிய எரிச்சலாக இருக்கிறது என்று கூறுவாள். பெரிய பெரிய ஃபார்முலாக்களும் கணக்கீடுகளும் கொண்ட பாடத்தை நடத்தியதால் பிரகாஷ் ராஜ் சார் கிளாஸுகளை அவ்வளவாக சிந்துவை தவிர நாங்கள் யாரும் விரும்புவதில்லை. முதல் பெஞ்சில் உட்கார்ந்திருப்பதால் அவரிடம் பேசுவதற்கு அவருக்கு ஆதர்சன மாணவியாக மாறுவதற்கும் சிந்துவுக்கு இரண்டு மாதங்கள் போதுமானதாக இருந்தது. அடிக்கடி டவுட் கேட்பதும் கிளாஸ் நோட்ஸ் போதாதென்று புரியாத பாடத்துக்கு போய் ஆங்கில எழுத்தாளர்களின் புத்தகங்களை படிப்பதென்று ஒரு மார்க்கமாகத்தான் போனாள். நான்காவது செமஸ்டருக்கு பிரகாஷ் சார் வரவில்லை என்றாலும் அவரை பற்றிய பேச்சோ அவரை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்டாப் ரூமிற்கு என்னை நித்தம் இழுத்து கொண்டு செல்வதோ நிற்கவில்லை. அந்நாட்களில் சிந்து அழகாக இருந்தாள். உடைகளில் ஐலைனர்களிலும் முன்பில்லாத மெனக்கடலும் நேர்த்தியும் இருந்தது. பிறகு பிரகாஷ் சாரி சாரின் நம்பர் வாங்கி பேச ஆரம்பித்ததிலிருந்து அவர்களின் உரையாடல்களை பற்றி பகிர்தல் இல்லை என்றாலும் அவரை பற்றிய பேச்சுக்கள் மட்டும் நிற்கவில்லை. காதலிக்கிறார்களா? இல்லை, குறைந்தபட்சம் இவள் தன் காதலை சொல்லிவிட்டாளா என்று பல நாட்கள் கேள்வி எழுப்ப நினைத்தும் கேட்கவில்லை. காரணம் பிரகாஷ் சார். சிந்துஜாவுக்கென பெரிய முக்கியத்துவம் அவர் என்றும் தந்ததில்லை. அவளை கடந்து செல்கையில் ஒரு சிறிய புன்முறுவலை கூட சிந்தியதில்லை. அவர்களுக்குள் காதலெல்லாம் சாத்தியமில்லை என்ற தோணியில்தான் அவரின் போக்கு இருந்தது. இறுதி ஆண்டில் எல்லோரும் வேலைக்காக அலைந்து கொண்டிருக்க சிந்து பெரிதாக அலட்டிக்கொள்ளாமல் இருந்தாள். மேற்படிப்பு, வேலை என எது பற்றியும் கவலையுமில்லை. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வெளியிலிருந்து ஒரு ப்ராஜெக்டை வாங்கி ஹெச்ஓடி கையில் திணித்துவிட்டு சுதந்திரமாக அவளின் குரூப் உலா வந்தது. நான் எடுத்த ப்ராஜெக்ட் பெங்களூரில் உள்ள ஒரு ஆராய்ச்சி கழகத்தில் அதன் நிதியில் செய்ய வேண்டும் என்பதால் கல்லூரிக்கு போவதோ அவளை பார்ப்பதோ அரிதாகி போனது. இறுதியாக பல்கலைக்கழக கடைசி தேர்வன்று சிந்துஜாவை பார்த்தேன். பிரகாஷ் சாரிடம் பேசப்போவதாக சொல்லி சடசடவென்று நடந்து மரங்களின் ஊடே மறைந்தாள். அவள் போன பிறகும் கூட அவள் நடைக்கு அவள் ஜடைப்பின்னல் வளைந்து வளைந்து ஓடியதை பார்த்து கொண்டே இருந்தது மட்டும் ஞாபகம். ஐந்து வருடங்களில் பட்டமளிப்பு விழா, மூணு ரீயூனியன், எட்டு கல்யாணங்களில் அவளை தேடிவிட்டேன். அகப்படவில்லை. இன்று அதிசய திருநாளாய் கண்டிப்பாக வருவேன் என்று குரூப்பில் சொல்லியிருக்கிறாள். வரவில்லை எனில் இந்த நம்பரை அழைத்து பேசுவோம் என்று பிடிக்காத ரீயூனியனுக்கு இவளுக்காக சம்மதித்தாயிற்று.
காலேஜின் டிபார்ட்மெண்ட் ஹால் மாறவே இல்லை. அதே மஞ்சள் வெள்ளை பெயிண்ட், அதே பலூன்கள். எங்கள் சீனியர்களுக்கு நாங்கள் செய்த செலவில் ஒரு பைசா கூட மேலே செய்துவிடக்கூடாதென்று ஜூனியர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள் போலும். புதிது புதிதாய் இரண்டு பேராசிரியர்கள் மாறியிருந்தார்கள். பழைய பேராசிரியர்கள் எல்லாம் அடையாளம் தெரியாத அளவிற்கு பெருத்திருந்தார்கள். பிரகாஷ் சாருக்கு முன் முடி அடர்த்தி மட்டும் குறைந்திருந்தது. மற்றபடி அப்படியே இருந்தார். பெரிய மாற்றம் ஏதுமில்லை. விழா ஆரம்பித்து ஒரு மணி நேரம் கடந்தும் சிந்துஜா இன்னும் கண்ணில் படவில்லை. ஏலக்காய் டீயும் சமோசாவும் முடியும் வரை தோழிகளின் குழந்தை வளர்ப்பு தற்பெருமைகளை கேட்டபடியே உட்கார்ந்திருந்தேன். சிந்துஜாவின் மீது ஏனோ பெருங்கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. மெதுவாக தோழிகளிடமிருந்து கலன்று வகுப்பறைகளை பார்வையிட்டுக் கொண்டிருந்த போது வழியில் வந்தாள். முன்பு போல் மூஞ்சூறு முகமில்லை, பெருத்திருந்தாள். செழிப்பாக இருப்பதை நெக்லஸும் தாலி சரடும் காட்டிக் கொடுத்தன. புடவை அவளுக்கு கொஞ்சமும் எடுக்கவில்லை. பார்சல் செய்த துணி மூட்டை போல சுற்றியிருந்தாள். என்னை அடையாளம் காணாது கடந்து விடுவாளோ என தோன்றிய நிமிடமே நான் காலேஜில் இருந்ததற்கும் இன்றைக்கும் ஸ்ட்ரெய்ட்டனிங் செய்த முடி தவிர வேறு ஏதும் மாறவில்லை என்று சுதாகரித்து கொண்டேன். அடியே, பார்த்த கண்ணுக்கு அலும்பாம அப்படியே இருக்க, உடை, உருவம், குரலென எல்லாமும் மாறியிருந்தவளுக்கு என் மாற்றங்கள் சிறியதாகத்தான் தெரிந்திருக்கும். என்ன பேச மாட்டியா? எதுக்கு பேசணும்? எவ்வளோ தேடி இருப்பேன் தெரியுமா? எனக்கு தான் தெரியும் போன்ற எதிர்வாதங்கள் வராமல் இல்லை. அதை ஏனோ உரக்கச் சொல்லவும் மனதிற்கு தோன்றவில்லை. அதை புரிந்தவள் போல சற்றென்று அமைதியாகி கூட நடக்கத் தொடங்கினாள். டிபார்ட்மெண்ட் வாயிலில் பிரகாஷ் சார் சிந்துஜாவை பார்த்ததும் ஓடி வந்தார். எப்படிம்மா இருக்க? பதில் இல்லை. கல்யாணம் ஆயிடுச்சா? என் கல்யாண பத்திரிகை தர உன்னை ரொம்ப தேடுனேம்மா. யார்கிட்டையும் உன் நம்பர் இல்லை. பழைய நம்பரையும் மாற்றிட்ட. ஹஸ்பண்ட் வரலையா என்ற ஒரே மூச்சாக கொட்டி தீர்த்தாள். சலனமே இல்லாமல் நல்லா இருக்கேன் சார், எல்லாம் நல்லபடியாக இருக்கு, வரேன் சார் என்று சற்றென்று நகர்ந்து விட்டாள். பிரகாஷ் சாரை பார்ப்பதற்காகவே மதிய உணவை கூட விட்டுவிட்டு சந்தேகம் கேட்க ஓடிய அதே டிபார்ட்மெண்ட் வாசலை அதே சிந்துஜா தான் கடக்கிறாள் என்பதை நினைவூட்ட அந்த நடையும் அதற்கேற்ப அசைந்து கொடுக்கும் அந்த நீல ஜடையுமே மிச்சம். சில உறைந்த வினாடிகளுக்கு பிறகு பிரகாஷ் சார் என் பக்கம் திரும்பினார். எனக்கு எதுவும் தெரியாது என்பதைப் போல நின்ற என்னை பார்த்து சிரித்துவிட்டு உள்ளே சென்று விட்டார். இவள் என்னதான் நினைத்து இங்கே வந்தாள்? என்னதான் வேண்டும் இவளுக்கு? என்ன ஆயிற்றென்றே கேள்விகளை மனதில் அடுக்கியபடியே சிந்து போன திசையை நோக்கி வேகமாக நடக்கத் தொடங்கினேன். டிபார்ட்மெண்ட் அறைகள் அத்தனையும் ஆள் அரவமற்று கிடக்க ஓர் அறையில் மட்டும் விசும்பல் ஒலித்தது. சிந்து குரல்தான். போய் ஆறுதல் சொல்லவோ அழுகையை நிறுத்தவோ வேண்டாம் என்று தோன்றியது. அவள் அழட்டும், ஆறட்டும். ஒலி எதுவும் எழுப்பாமல் கடந்து விடுவதே நான் சிந்துவுக்கு இப்போதைக்கு தரும் ஆகச் சிறந்த ஆறுதல்.